karthik subbaraj இயக்கத்தில் நடிகர் சூர்யா, பூஜா ஹெக்டே, பிரகாஷ்ராஜ், நாசர், ஜோஜோ, ஜெயராம் நடித்த ரெட்ரோ திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் அந்த படத்தில் இடம்பெற்றுள்ள கனிமா பாடல் திரையரங்கில் முழுமையாக வெளியாகவில்லை என ரசிகர்கள் தங்களது வருத்தங்களை தெரிவித்து வருகின்றனர். கண்ணாடி பூவே கனிமா பாடல் இணையத்தில் வெளியாகி வைரலான நிலையில் தியேட்டரில் இப்பாடல்களை காண ரசிகர்கள் ஆவலோடு இருந்தனர். இந்த பாடலை கேட்ட உடனேயே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தியேட்டரில் எழுந்து நடனமாடுகின்றார்கள். ஆனால் இந்த பாடல் முழுமையாக திரையிடப்படவில்லை. இடையே டயலாக் மற்றும் சண்டை காட்சிகள் இடம்பெறுவதால் பாடலை ரசிக்க முடியவில்லை என்று ரசிகர்கள் கமெண்ட் செய்துள்ளனர். ரசிகர்களின் வருத்தத்தை போக்க karthik subbaraj இந்த பாடலின் இன்னொரு வெர்ஷனை வெளியிட்டிருக்கிறார். சந்தோஷ் நாராயணன் உருவாக்கிய அடுத்த வெர்ஷன் இது என்று எக்ஸலத்தில் பதிவிட்டுள்ளார். சுமார் இரண்டு நிமிடங்களுக்கு மேல் ஓடும் இந்த வீடியோ வேற லெவலில் இருப்பதாகவும் இதை திரைப்படத்தில் பயன்படுத்தி இருக்கலாமே, மிஸ் பண்ணிட்டோமேனு ரசிகர்கள் வருத்தப்பட்டு வருகின்றனர்.